ஒரு கண் பார்த்து கொண்டு இருக்கிறது. நம்மில் யாரும் பிரளயத்தை பார்த்ததில்லை. பிரளயம் குறித்த எந்த யோசனையும் நமக்கு கிடையாதாகையால் நம்மில் பலரும் உலகம் சாஸ்வதமான, நிரந்தரமான, பாதுகாப்பான ஒன்று என்று மெத்தனமாக இருந்து வருகிறோம். ஆனால் மிக சமீப காலங்களில் ஒரு தொலைநோக்கு ஆராய்ச்சியை மேற்கொண்டு தீவிரமாக சிந்தித்து வருகிறார்கள். அது இனிவரும் காலங்களில் உலகம் முழுவதுமாக அழிந்துவிட என்னென்ன அச்சுறுத்தல்கள் உள்ளன என்பது குறித்தது. உலகத்தில் உள்ள பல நாடுகளிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன. உலகெங்கும் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். பேராசை பிடித்தவர்கள் இருக்கிறார்கள். தீவிரவாதிகளிடம் பணம் இருக்கிறது. இவை எங்காவது தவறாக கைமாறி வேலை செய்ய ஆரம்பித்தால் பின் அணு ஆயுதப் போரை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்ற ஓர் அச்சுறுத்தல் எல்லோருக்கும் புரிந்துதான் இருக்கிறது. ஆனால் அப்படி ஏதும் நடந்துவிடாமல் இருக்க தொடர்ந்து அதை ஒரு கண் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது. பல நாடுகளில் உள்ள இராணுவங்கள் உபயோகிக்கும் ரோபோக்கள் மிகவும் சிக்கலானவை. அவற்றை அனுதினமும் மேம்படுத்திக் கொண்டே வருகிறார்கள். எதிர்காலத்தில் இத்தகைய ரோபோக்கள் சுயமாக தீர்மானிக்கும் திறனைப் பெறலாம். அது எப்போதாவது ஒரு சமயம் உலகத்தில் உயிர் வாழும் மனிதர்கள் அனைவரையும் கொன்றுவிடக்கூட சுயமாக நினைக்கலாம். யாராவது அதன் மீது ஒரு இருக்க வேண்டும். கண் வைத்துக் கொண்டே 50 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மக்கள் தொகையைப் போல தற்போது 22 மடங்கு அதிகரித்து இருக்கிறது. ஆனாலும் பசுமைப் புரட்சியால் ஏற்பட்ட அமோக விளைச்சலினால் பெருகியிருக்கும் மிகப்பெரிய ஜனத்தொகைக்குத் தேவையான உணவை தற்போது நாம் பெற்றிருக்கிறோம். மேலும் புதிய வகை பிராணிகளை உண்ணவும் கற்றுக்கொண்டோம். ஆனால் இன்னும் 50 வருடங்கள் கழித்து தற்போது இருக்கும் ஜனத்தொகையைப் போல மேலும் 2 மடங்கு அதிகமானால் அதற்கேற்ற உணவை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயப் புரட்சி ஏதும் தற்போது நம்மிடம் இல்லை. 50 வருடங்கள் என்பது தொலைதூரத்தில் இல்லை. அந்த நேரங்களில் பலர் பட்டினியால் செத்து மடியலாம். உணவுக்காக மிகப்பெரிய யுத்தங்கள் நடக்கலாம் அல்லது உணவுப் பொருட்களின் விலை வானளாவிய அளவுக்கு உயரலாம். இவை எல்லாவற்றையும் யாராவது ஒருவர் தனது கட்டுப்பாட்டுக்குள் முழு விழிப்புடன் கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். உலக வரலாற்றை அறிந்தவர்கள் உலகில் இதுவரை 12 முறைகளாவது உறைபனியுகம் ஐஸ் ஏஜ் நடந்திருக்கலாம் என்று கூறுகிறார்கள். தற்போதைய உலகத்தின் அத்தகைய உறைபனிக் காலம் தொடங்க இன்னும் 20,000 வருடங்கள் கூட எடுக்காது என்று ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கிறார்கள். இரண்டு உறைபனி யுகங்களுக்கு நடுவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உறைபனியுகம் ஆரம்பித்துவிட்டால் உலகத்தின் வடக்குப் பகுதி பெருமளவு அழித்துவிடும். இந்தியா போன்ற நாடுகளில் இது நிகழாது என்றாலும் பருவநிலை மாற்றங்களும் வானிலையும் வெகுவாக பாதிக்கப்படும். உறைபனி என்றால் சாதாரணமாக தற்போது பெய்யும் ஒரு அடி 2 அடி அல்ல. சென்ற உறைபனி காலத்தில் நியூயார்க் நகரில் தற்போது உள்ள எம்பயர் ஸ்டேட் கட்டடம் மூடிவிடும் அளவுக்கு பனி பல்லாண்டுகளாக உறைந்து கிடந்தது என ஆராய்ச்சியாளர்கள் தற்போது கண்டுபிடித்து இருக்கிறார்கள். அதாவது, சென்ற உறைபனி யுகத்தில் நியூயார்க் நகரை 1500 அடி கனமுள்ள பனி மூடியிருந்ததாம். தூங்கிக் கொண்டிருக்கும் எரிமலைகள் உலகின் பல பாகங்களில் இருக்கின்றன. அதில் சில சூப்பர் எரிமலைகள். இவற்றின் சூடு நிரம்பிய நெருப்புக் குழம்பு பூமிக்கு கீழே மிகப்பெரிய ஏரியைப் போன்ற பரப்பளவுக்கு மௌனமாக தற்போது உறங்கிக் கொண்டிருக்கிறது. அது எப்போது வேண்டுமானாலும் வெடித்துச் சிதறலாம். அப்படி வெடிக்கும்போது ஏராளமான புகையையும் தூசியையும் கக்கி வாயு மண்டலத்தில் பரப்பிவிடும். உலகமெங்கும் இது சூழ்ந்து கொள்ளும். பிறகு பல நூறு வருடங்களுக்கு சூரிய ஒளியே பூமியின் மீது படாது. ஆகவே பயிர்கள் வளராது. மனிதர்கள் சுவாசிக்கத் தேவையான அளவு ஆக்சிஜன் சுற்றுச்சூழலில் இருக்காது. பட்டினியாலும் மூச்சுத் திணறலாலும் எல்லா உயிர்களும் இறந்துவிடும். பொதுவாக எரிமலை வெடிப்பின் போது உள்ளிருக்கும் நெருப்புக் குழம்பு வெளியேறுவதால் ஏற்படும் வெற்றிடத்தில் நிலம் சரிந்து அதனுடன் நில அதிர்வு ஏற்படும். சூப்பர் எரிமலை வெடிக்க ஆரம்பித்தால் ஏற்படும் நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலை உடைந்துவிடும் அளவுக்கு அதிபயங்கரமானதாக இருக்கும். இதிலிருந்து தப்பிப் பிழைக்கக்கூடிய சாத்தியமுள்ள மனிதர்களின் எண்ணிக்கை உலகம் முழுவதும் சேர்த்து 1 லட்சத்துக்கு மேல் தாண்டாது. ஜப்பான் அருகில் பசிபிக் கடலுக்கு கீழே இருக்கும் அத்தகைய ஒரு நெருப்புக் குழம்பு ஏரி ஏறத்தாழ தமிழ்நாட்டின் பரப்பளவைப் போல் 2 மடங்கு பெரியது. இன்னொன்று, அமெரிக்காவில் தென்னிந்தியர்கள் தற்போது அதிகமாக வாழும் கலிபோர்னியா மாகாணத்தை ஒட்டியுள்ள பசிபிக் கடலின் அடியில் அமைந்துள்ளது. இந்த சூப்பர் எரிமலைகள் கடந்த 2 கோடி வருடங்களில் 150 முறை இவ்வாறு வெடித்துச் சிதறியிருக்கிறது என்று ஒரு கணக்கு சொல்கிறது. வெடிப்பதற்கு பல மாதங்களுக்கு முன்பே இவை லேசாக சில வாயுக்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும். அதை கண்காணித்து வந்தால் அது எப்போது வெடிக்கப் போகிறது என்பதை ஓரளவுக்கு தீர்மானிக்க முடியும். இந்த சூப்பர் எரிமலைகள் இருக்கும் மற்ற பல அபாயங்களை விட மிக மோசமான அபாயம் என்று கருதப்படுகிறது. மகா சுனாமியும் அதைச் சார்ந்த நிலநடுக்கமும் மனித இன அழிவுக்கு இன்னொரு மிகப்பெரிய சவாலாக அமையப் போகிறது. அதுபோலேற்பட சாத்தியம் மிகக் குறைவு என்றாலும் ஏதாவது ஒரு பெரிய எரிகல் பூமியைத் தாக்கினால் இது நிகழக்கூடும். 5 லட்சம் வருடங்களுக்கு ஒருமுறை 1 கிலோமீட்டர் விட்டத்துக்கு மேல் உள்ள இத்தகைய விண்கற்கள் பூமியை தாக்கக்கூடிய சாத்தியம் இருப்பதாகச் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். உலகின் பிற பாகங்களிலும் விண்வெளியிலும் அமைக்கப்பட்டுள்ள ஏராளமான டெலஸ்கோப்புகள் இத்தகைய அபாயகரமான விண்கற்களை வானில் துழாவித் தேடிக்கொண்டே இருக்கின்றன. அவற்றையெல்லாம் கூட ஒரு கண் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. வேற்று கிரகவாசிகள் நம்மீது போர் தொடுக்கலாம். மனிதர்களை தங்களுடைய உணவுக்காக உபயோகித்துக் கொள்ளலாம். பூமியின் மேலுள்ள ஏராளமான இயற்கை வளங்களை கொள்ளையடித்துச் செல்லலாம். அல்லது இத்தகைய ஒரு கிரகம் இருப்பதே தேவையற்றது என்று கருதி பூமியையே அழித்துவிடவும் நேரலாம்.
நமக்கு அருகில் இருக்கும் ஆண்ட்ரமெடா கேலக்சி நம்மை 110 கிலோமீட்டர் பெர் வினாடி என்ற வேகக்கணக்கில் நெருங்கி வந்து கொண்டு இருக்கிறது. அது இன்னும் 100 கோடி வருடங்களில் நம் பால்வீதி மண்டலத்துடன் மோதலாம். அப்படி மோதும்போது அதனுடைய பல கோடி சூரிய நட்சத்திரங்களும் நம்முடைய பால்வீதி மண்டலத்தில் உள்ள சூரிய நட்சத்திரங்களும் கிரகங்களும் ஒன்றுடன் ஒன்று அதனுடைய கலந்துவிடும். நட்சத்திரங்களுக்கிடையே உள்ள தூரங்கள் பல கோடி மைல்கள் என்பதால் அப்போது நம் பூமி மீது இது போன்ற கிரகமோ நட்சத்திரமோ மோதுவதற்கு அத்தனை சாத்தியமில்லை என்றாலும் உறுதியாக இல்லை என்று ஒதுக்கித் தள்ளிவிட முடியாது. ஆனால் இன்னும் 100 கோடி வருடங்களுக்குள்ளாகவே சூரியன் மிக அதிகமாக வெப்பத்தைக் கக்க ஆரம்பிக்கும். அந்த நேரங்களில் பூமியிலுள்ள எல்லா கடல் நீரும் வற்றிப்போய் பூமியில் எந்த உயிரினமும் வாழ்வதற்கு சாத்தியமில்லாமல் ஆகிவிடும். இதுகுறித்து நாம் ஒன்றும் செய்ய முடியாது என்றாலும் இந்த அபாயத்தை உணர்ந்து மனித இனம் தொடர்ந்து உயிர் வாழ வேண்டுமென்றால் நாம் வேறு கிரகத்துக்கு இப்போதே சிறிய அளவில் இடம்பெயர ஆரம்பிக்க வேண்டியது மிக மிக அவசியம். அந்த சாத்தியம் குறித்த ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. தற்போது நடந்து வரும் செவ்வாய் கிரக ஆராய்ச்சிகள் இச்சாத்தியம் குறித்ததுதான். இதைத் தவிர நம் சூரிய மண்டலத்துக்கு அருகே ஏதாவது இன்னொரு மிகப்பெரிய நட்சத்திரம் பிரவேசித்தாலோ அல்லது ஒரு சூப்பர் நோவா வெடித்தால் வெளிப்படுகின்ற கேம்மா நியூட்ரினோ கதிர்களாலோ பூமியிலுள்ள உயிரினங்கள் அனைத்தும் அழிந்து போக பல விதங்களில் சாத்தியம் உண்டு. சூரிய மண்டலத்திலேயே மிகப்பெரிய ராட்சச கிரகம் ஜூபிடர். எல்லா கிரகங்களும் அதனதன் பாதையில் சரியாக ஒரே ஒழுங்கில் சஞ்சரித்து வருவதாக நாம் நினைத்துக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஜூபிடர் போன்ற மிகப்பெரிய கிரகம் எந்த கிரகத்தின் சஞ்சாரப் பாதையையும் சற்றே மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது. அது சூரியனுக்கு அடுத்துள்ள குட்டிக் கிரகமான மெர்க்குரியின் சஞ்சாரப் பாதையை எந்த நேரத்திலும் பதம் பார்க்கலாம் என்ற ஒரு கருத்து உண்டு. அப்படிச் செய்தால் மெர்க்குரியின் சஞ்சாரப் பாதை மாறி அது ஒன்று சூரியனுக்குள் போய் விழலாம், அல்லது வீனஸ் கிரகத்துடன் மோதி அழியலாம். மூன்றாவது சாத்தியம், அது பூமியுடன் மோதலாம். அப்படி நடந்தால் பூமியிலுள்ள உயிரினங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். ஏனென்றால் 1 கிலோமீட்டர் விட்டமுடைய விண்கல்லே பூமியின் உயிரினத்தை அழித்துவிடும் என்பதால் மெர்குரியின் 5000 கிலோமீட்டர் விட்டம் கண்டிப்பாக உலக அழிவுக்கு நிச்சயம் வழிவகுக்கும். மெர்குரியின் நான்காவது சாத்தியம், அது பாதை மாறி சூரிய மண்டலத்தை விட்டே எங்காவது நாடோடி கிரகமாகப் போய்விடும். பால் வீதி மண்டலத்தில் பல வாயுக்கூட்டங்கள் நேபிலா உள்ளன. சூரிய குடும்பம் பால்வீதி மண்டலத்தில் சுழன்று வருகின்றது. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நம் சூரிய மண்டலம் ஒரு வாயு மண்டலத்துக்குள் நுழைய நேர்ந்தால் பூமியினுடைய வளிமண்டலம் அட்மாஸ்பியர் முழுவதுமாக அழிந்து போய் பூமியில் உயிரினங்கள் வாழத் தகுதியற்றதாக ஆகிவிடும் அபாயம் உண்டு. காட்பாடிகள் போன்ற நுந்துகள்களை கண்டறிய மனிதன் செய்து வரும் ஏராளமான பரிசோதனைகள் அவனுடைய அறிவுக் குறைவால் ஏதாவது ஒருவிதத்தில் தவறாகப் போய் பூமியினுடைய அழிவுக்கு அது ஒரு காரணமாக அமைந்துவிட சாத்தியமுள்ளது என்றும் சில விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறார்கள். இச்சோதனைகள் பூமியை ஒரு கருத்துளையாக்கிவிடும் சாத்தியம் உண்டு என்கிறார்கள்.
ஆனாலும் இதை மனதில் கொண்டு அதை ஒரு கண் தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறது. உலகம் வெப்பமயமாதல் குளோபல் வார்மிங் அளவு மீறி நடந்தால் தேவையான அளவுக்கு மழை பெய்யாமல் போகக்கூடும். பின் பயிர்கள் தேவையான அளவு விளையாமல் போய்விடும். பசி, பட்டினியால் மக்கள் சிறிது சிறிதாக மாண்டு போகும் அபாயம் உள்ளது. மிக அதிக அளவு மீன்கள் பிடிக்கப்படுவதால் கடலில் தேவையான அளவு மீன்கள் இல்லாது போகலாம். மக்கள் குடியேறவோ பயிர் செய்யவோ காட்டை அழித்து மரமில்லாமல் மாற்றிவிட்டால் மழையின் அளவும் கணிசமாகக் குறையக்கூடும். குடிநீர் பற்றாக்குறை வரலாம். சுற்றுச்சூழல் மாசுபடுவது அதிகமாகலாம். பூமியினுடைய காந்தமண்டலம் 6 லட்சம் வருடங்களுக்கு ஒருமுறை வடக்கு தெற்காகவும் தெற்கு வடக்காகவும் மாறுகிறது. அதுபோல மாறும்போது உயிரினங்களுக்கு உடனடி அபாயம் ஒன்றும் இல்லாவிட்டாலும் அது நாம் வாழும் சூழலில் பல அசௌகரியங்களைக் கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்ற பயம் இருக்கிறது. சூரியனிடமிருந்து அடிக்கடி வெளிப்படும் சூரிய புயல் போன்றவையும் பூமியின் உயிர் வாழ்க்கைக்கு எப்போதும் உத்தரவாதம் சொல்ல முடியாத கொண்டுதான் இருக்கிறது. அபாயத்தை அழித்து மனிதன் தொடர்ந்து உயிர் வாழ மேற்சொன்னவை குறித்த அப்பழுக்கில்லாத சோதனைகளும் அதன் முடிவுகளும் நமக்கு மிக மிக முக்கியம். தவறை நேரக்கூடாது. ஏதோ முயன்று பார்த்தோம் என்ற விதத்தில் செய்ய முடியாது. தவறாகப் போனால் மேலும் முயற்சி செய்ய நாம் அப்போது உயிரோடு இருக்க மாட்டோம். இவற்றையெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் மிக கவனத்தோடு தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டே இருக்க வேண்டும். விண்வெளி சம்பந்தமான விஷயங்களை தற்போது நாசா செய்து வருகிறது. நாசாவை அப்படிச் செய்யச் சொல்லி ஒரு கண் பார்த்துக் கொண்டே இருக்கிறது. வேறு புது புது அபாயங்கள் வர எந்தெந்த விதத்தில் எல்லாம் சாத்தியம் இருக்கிறது என்பதை எதிர்பார்த்து மிக ஜாக்கிரதையாக அதன் மீது ஒரு கண் வைத்துக் கொண்டே அதை எப்படி தடுக்கலாம் என்பதையும் மனிதன் ஆராய்ந்து கொண்டே இருக்க வேண்டியதும் மிக அவசியம். பெரும்பான்மையான மனிதர்களுக்கு தங்களுடைய அன்றாட பிரச்சனைகளை சமாளிக்கவே அதிகப்படியான நேரம் செலவாகும்போது இது போன்ற பொது பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது என்பது சாத்தியமில்லாமல்தான் போகிறது என்றாலும் யாரும் இது குறித்து கவலைப்படத் தேவையில்லை. ஏனென்றால் இவை எல்லாவற்றையும் ஒரு கண் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறது. அது ஒரு ஆல் சீயிங் ஐ, அதன் பெயர் இல்லுமினாட்டி.